இந்த அடிப்படையில பார்க்கணும். நீங்க
தியாகு நீங்க குறுக்கிட்டீங்க, வரேன், அடுத்து வரேன்.
தமிழர்கள் பிரச்சனை, தமிழர்கள் நலன் என்று பொத்தம் பொதுவாக பேச தேவையில்லை. இதுவரை இருந்தாலும் இனி வேண்டியில்லை. ஏன்னா இந்த தமிழ் பொது வேட்பாளரை முன்னிறுத்திய தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு மிக தெளிவான ஒரு தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. தமிழர்களுடைய தேவை என்ன, தமிழுடைய கோரிக்கை என்ன, இதில் அந்த 13ஆம் திருத்தம் போன்ற 88லேயே புதைக்கப்பட்டு விட்ட எலும்புக்கூடுகள்லாம் அதில் கிடையாது. 13ஆம் திருத்தம் என்பது தமிழர்களின் கோரிக்கை அல்ல. எந்த தமிழ் அமைப்பும் கோரிக்கை வைக்கல. இந்த பொது வேட்பாளர் இந்த கோரிக்கை வைக்கல. அவங்க கேட்கறது என்ன, ஐக்கிய நாடுகள் அமைப்பில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களின்படி போர்க்குற்றம், இனக்கொலை குற்றத்திற்காக சிங்கள படைத்தலைவர்களை, அரசியல் தலைவர்களை கூண்டிலேற்ற வேண்டும். பொது வாக்கெடுப்பு மூலமாக தமிழர்களின் அரசியல் எதிர்காலம் தீர்மானிக்கப்பட வேண்டும். இங்க கேள்வி என்னன்னா, இந்த அனுரகுமார திசாநாயக்காவை கருத்து கணிப்புகள் வருகிற காலத்திலேயே அவரையும் அவருடைய தலைமை குழுவையும் டெல்லிக்கு வரவழைத்து இந்திய அரசு பேச்சுவார்த்தை நடத்தியது. அதாவது ஒரு அரசு தலைவரையோ எதிர்க்கட்சி தலைவரையோ இல்லை, போட்டியிடுகிற வேட்பாளரையும் அவர் ஆட்கள், ஏன்னா அவங்க ஜெயிச்சிருவாங்கன்னு தோணுது. அவங்கள்ட்ட இவங்க என்ன பேசுனாங்க, அவங்க என்ன உறுதி கொடுத்தார்கள், எதுவுமே வெளியில் வரல. இப்போ கூட நான் என்ன கேட்குறேன்னா, இவர் சொல்கிற மாதிரி தமிழ் தேசியம் இந்திய தேசியம் எல்லாம் கலந்துருக்குமானால் இந்த வேட்பாளர் இப்போ ஜெயிச்சிருக்கிற அனுரகுமார திசாநாயக்கோட தமிழர்கள் தங்கள் கோரிக்கைகளை இந்த தேர்தலிலேயே வெளிப்படுத்திட்டாங்க. பொது வேட்பாளரை நிறுத்தி விருப்பம் என்ன, இருப்பு என்னன்னு காட்டிட்டாங்க. அந்த கோரிக்கைகளை ஆதரிக்கட்டும். ஐநா மனித உரிமை பேரவையில் வரக்கூடிய தீர்மானங்களில் ஒதுங்கி இருப்பது அல்லது சிங்களத்துக்கு ஆதரவாக இருப்பது இந்த போக்கை மாற்றட்டும். இதில் காங்கிரசுக்கும் பாஜகவுக்கும் வேறுபாடே நம்ம பார்க்கல. அந்த இதே வடக்கு கிழக்கு தேர்தல் நடத்தணும்னு கோரிக்கை வைக்கிறாங்களா? இல்லை. வடக்கு கிழக்கு இணைப்பை ரத்து செய்த கட்சி, நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு ரத்து செய்த கட்சி JVP தான். அதே போல சுனாமி ஆழிப்பேரலைக்கு தமிழர்கள் சிங்களவர்கள் சேர்ந்து உருவாக்கின பி டோம்ஸ் என்ற கூட்டமைப்பை கலைப்பதற்கும் இதே JVPயினுடைய வழக்கு தான் காரணமாக இருந்துச்சு. நான் இன்னைக்கு என்ன சொல்றேன், சிங்கள மக்கள் உங்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க. நீங்க சிங்கள மக்களுடைய சிக்கல்களை தீர்க்க விரும்புறீங்க. இலங்கையில் இந்த சிக்கல்களை எல்லாம் தீர்க்க வேண்டும் என்றால் அதற்கு உங்களுக்கு தமிழ் மக்களின் தேசிய சிக்கல் தீர்க்கப்படணும். அப்பதான் நீங்க வந்து இராணுவத்திற்கு செலவிடுவதை, ஆயுதத்திற்கு செலவிடுவதை எல்லாம் நிறுத்த முடியும். இதை நிறுத்தணும்னு சொன்னா தமிழ் மக்களுடைய சிக்கலுக்கு ஒரு அரசியல் தீர்வு காணும். அந்த அரசியல் தீர்வு தமிழ் மக்கள் விரும்பக்கூடிய தீர்வு. இன்னைக்கு உங்களுக்கு பேசுறதுக்கு ஒருத்தர் இருக்கார், இந்த அரியநேத்திரனை கூப்பிட்டு பேசுங்க, இந்த தமிழ் தேசிய பொது கட்டமைப்பை கூப்பிட்டு பேசுங்க. இந்த தேர்தல் கொடுத்திருக்கிற மிகப்பெரிய பலன் என்னன்னா, தமிழர்களை ஒரு திரட்சியாக உலகத்தின் முன் நிறுத்தி இருக்கிறது. அனுரகுமாருக்கும் நிறுத்தி இருக்கிறது, நரேந்திர மோடிக்கும் நிறுத்தி இருக்கிறது. இந்திய அரசு இந்திய ஆளும் வர்க்க நலன்களையும் மக்களுடைய நலனையும் ஒன்னா சமப்படுத்தி பேசாதீங்க.